மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருக்கிறார் தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் புஷ்பராஜ் இணைகிறார். புஷ்பராஜ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், Pushpa 2 திரைப்படம் தெலுங்கானாவில் திரைக்கு வந்தபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் ஒருவர் மரணம் அடைந்தது தொடர்பான குற்றச்சாட்டில் அந்த கூட்ட நெரிசலுக்கு காரணமானவர் என்று கூறி அந்த படத்தின் கதாநாயகன் அல்லு அர்ஜுனை போலீசார் இன்று காலை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அல்லு அர்ஜுனை போலீசார் சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு அவர் மீது குற்றப்பத்திரிகையும் ரெடி செய்து தயார் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அவரை ஹைதராபாத்தில் உள்ள காந்தி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று அங்கு அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்ட பின் உரிய ஆவணங்களை அங்கிருந்து பெற்றுக்கொண்ட போலீசார் அவரை தற்போது நாம்பள்ளி நீதிமன்றத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்கின்றனர். 3 மணி அளவில் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போலீசார் முடிவு செய்திருக்கும் நிலையில் அவர் இன்னும் சற்று நேரத்தில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படுவார் என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டது மற்றும் அவர் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்படுவது ஆகியவை பற்றி தகவல் அறிந்த அவருடைய ரசிகர்கள் நீதிமன்றம் முன்னரும் சிக்கடப்பள்ளி காவல் நிலையம் முன்னரும் ஏராளமான அளவில் குவிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவரை கைது செய்தது செல்லாது என்று கைது செய்தது தவறு என்று அவர் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த நிலையில் இது பற்றி கருத்து தெரிவித்துள்ள தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி, இந்த விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், சட்டம் தன்னுடைய பணியை தான் செய்து கொண்டு செல்லும், சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறியிருக்கிறார். ஸ்ரீராம்,
விரிவான விவரங்களை கொடுத்தீங்க, நன்றி புஷ்பராஜ். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படக்கூடிய அந்த காட்சிகளை, நேரலை காட்சிகளை பார்க்கிறோம். நடிகர் அல்லு அர்ஜுன் நீதிமன்றத்தில் தற்பொழுது ஆஜர்படுத்த அழைத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். Pushpa 2 திரைப்படம் ரிலீஸ் ஆன போது பெண் ஒருவர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நிலையில் அது தொடர்பாக அல்லு அர்ஜுன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிமன்றத்திற்கு தற்பொழுது அவர் அழைத்துச் செல்லப்படுகிறார்.
Good అయినా బ్యాడ్.